மதிப்பு காண்க sine inverse of cos of sine inverse of root 3/2. Okay, so நமக்கு வந்து என்னது முக்கியமான தேவை என்ன அப்படின்னா வந்து சைன் இன்வர்ஸ் அப்படிங்கிற ஃபங்க்ஷனுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம். அதாவது நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா theta belongs to minus pi by 2 comma plus pi by 2 மற்றும் sine inverse of sine theta எனில் this is equal to theta. So sine inverse of theta வந்து தீட்டாவா இருக்கும். தீட்டா வந்து இந்த இன்டர்வல், இந்த இடைவெளியில, மூடிய இடைவெளியில இருந்தது அப்படின்னா. ஓகே, ஸோ நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை கண்டுபிடிக்கலாம். So sine inverse of root 3 by 2. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு சைன் 60 டிகிரி, அதாவது என்னது பை பை 3 வந்து என்னது ரூட் 3/2 அப்படின்னு தெரியும். Okay, so this is equal to sine inverse of sine pi by 3. Okay, so இது வந்து என்னது நமக்கு பை பை 3யா இருக்கும். என்ன காரணத்தினால அப்படின்னா வந்து இந்த பை பை 3 ஆனது இந்த இடைவெளிக்குள்ள இருக்குது. ஓகே, எந்த இடைவெளிக்குள்ள இருக்குது? ஸோ இந்த இடைவெளிக்குள்ள இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு cos of pi by 3. So நமக்கு தெரியும் cos of pi by 3 அப்படின்னு என்னது? cos 60 degree. 60 degree என்னது? 1/2. ஓகே, ஸோ cos 60 டிகிரிங்கிறது என்னது? 1/2. ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு மொத்தமா உள்ள இந்த கணக்கு எப்படி சுருங்கிருச்சு அப்படின்னா sine inverse of cos of pi by 3. So அது என்னது? சைன் இன்வர்ஸ் ஆஃப் 1/2 அப்படின்னு சொல்லி நமக்கு சுருங்கிருச்சு. இப்போ நமக்கு மறுபடியும் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு சைன் 30 டிகிரி, அதாவது sine pi by 6 is equal to 1/2 அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே வந்து என்னது? Sine inverse of sine of pi by 6 this is equal to pi by 6. என்ன காரணம் அப்படின்னா வந்து இந்த பை பை 6 ஆனது நமக்கு எங்க இருக்குது அப்படின்னா இந்த இடைவெளிக்குள்ள இருக்குது. ஸோ அவ்வளோதான், நம்ம கணக்கு வந்து ஆன்சர் கிடைச்சிச்சு. அதாவது என்ன அப்படின்னா வந்து sine inverse of cos of sine inverse of root 3 by 2. Okay, this is equal to இந்த வேல்யூ என்ன கிடைச்சது நமக்கு? பை பை 3 கிடைச்சது. காஸ் பை பை 3 போது 1/2 கிடைச்சது. ஸோ மொத்தமாக இது வந்து என்னது? பை பை 6 அப்படின்னு சொல்லி கிடைச்சது. ஸோ இந்த கணக்கே வந்து என்னன்னா இன்னொரு மெத்தட்லையும் நம்ம சால்வ் பண்ணலாம். So method 2.
ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு காஸ் தீட்டா வந்து என்னது சைன்ல எப்படி எழுதலாம் அப்படின்னா cos theta equal to sine of 90 minus theta அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஓகே, ஸோ நமக்கு இங்க என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு sine inverse of cos of நமக்கு என்ன இருக்குது இங்க sine inverse of root 3 by 2. Okay, so sine inverse of root 3 by 2 வந்து என்னது பை பை 3 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகே, ஸோ இங்க என்னது sine inverse of cos of pi by 3. Okay, so இங்க வந்து என்னது sine inverse of இந்த cos of pi by 3 எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு sine of 90 minus pi by 3. Okay, so sine of pi by 2 minus pi by 3. So இங்க வந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு sine inverse of sine of pi by 6. So answer is pi by 6. So ரெண்டுமே என்னது சேம் டைம் தான் ஆகும். பட் நமக்கு இந்த ஃபார்முலா மூலமாகவும் டைரக்டா வந்து நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அடுத்த கணக்கு என்னன்னா மதிப்பு காண்க cot of sine inverse of 3 by 5 plus sine inverse of 4 by 5. Okay, so நமக்கு வந்து என்னன்னா ஒரு ஃபார்முலா தெரியும். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் இங்கே செய்ய போகிறோம். அந்த ஃபார்முலா என்ன எழுதிக்கலாம், sine inverse of x plus cos inverse of x is equal to pi by 2. இங்கே வந்து என்னது x வந்து -1க்கும் +1க்கும் இடையில இருந்ததுன்னா. ஓகே, இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போறோம். இந்த ஃபார்முலா தான் அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா வந்து நமக்கு தெரியும் இங்க வந்து என்னது எக்ஸ் வந்து என்னது -1க்கும் +1க்கும் இடையில, அதாவது என்னது ஒன்னை விட குறைவா இருக்குது அப்படின்னா. ஸோ இங்க 3/5ங்கிறது என்னது ஒன்னை விட குறைவானது, இங்க 4/5ங்கிறது ஒன்னை விட குறைவானது. அப்புறம் வந்து என்னது இந்த 3 4 5 இதெல்லாம் இருக்கும்போது என்னது நமக்கு ஒரு செங்கோண முக்கோணத்துல கர்ணத்தினுடைய பக்கம் வந்து 5ஆவும் இருந்ததுன்னா மற்ற இரண்டு பக்கங்கள் என்னது இந்த 3 4 இருக்கும். அதாவது ஒரு பக்கம் 3 இருந்தா இன்னொரு பக்கம் 4 இருக்கணும், ஒரு பக்கம் 4 இருந்தா இன்னொரு பக்கம் 3 இருக்கணும். ஓகே, ஸோ இது வந்து என்னது நமக்கு 10வது வகுப்புல இந்த பித்தாகரஸ் தேற்றம் படிச்சிருக்கும் போது இந்த 3 நம்பருடைய ஸ்பெஷாலிட்டி நம்ம படிச்சிருக்கிறோம். ஓகே, ஸோ அதனால இது வந்து என்னது இதை பார்த்த உடனே எனக்கு இதுதான் தோணுச்சு. ஸோ அதுல தான் கொண்டு போறேன். ஸோ இங்க வந்து என்னது நமக்கு சைன் இருக்குது, இதை வந்து என்னது காசா மாத்தணும், அவ்வளவுதான் நம்மளுடைய வேலை. ஸோ நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன், அது எப்படி காசா மாத்த போறேன் நான், let theta is equal to sine inverse of 4/5. Okay, so அப்படி இருந்தது அப்படின்னா வந்து என்னது sine theta is equal to 4/5. Okay, ஸோ சைன் தீட்டா அப்படிங்கிறது என்னது? எதிர்பக்கமே கர்ணம். ஸோ அப்போ வந்து என்னது? இந்த முக்கோணத்துல இங்க வந்து தீட்டான்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இதான் எதிர்பக்கம் 4 5 பை 4 பை 5. அப்போ வந்து என்னன்னா நமக்கு காஸ் தீட்டா அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். So 3/5. Okay, so cos theta அப்படிங்கிற 3/5 அப்படிங்கிற காரணத்தினால theta is equal to cos inverse of 3/5. Okay, அவ்வளோதான், கணக்கு முடிஞ்சது. சால்வ் பண்ணலாம். So cot of okay sine inverse of 3/5 plus sine inverse of 4/5. So this is equal to cot of sine inverse of 3/5 plus இந்த sin inverse of 4/5 தான் என்னது தீட்டா அப்படின்னு இருக்கும். அந்த தீட்டா வந்து என்னது காசா மாறும்போது cos inverse of 3/5 இருக்குது. ஸோ cos inverse of 3/5. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த 3/5 அப்படிங்கிறது வந்து லெஸ் தென் 1. அந்த காரணத்தினால this value is equal to cot of pi by 2. So cot 90 degree, tan 90 degree என்ன தெரியும் நமக்கு? வரையறுக்க முடியாதுன்னு தெரியும். ஸோ அதனுடைய தலைகீழி வந்து என்னது? 0. ஸோ காட்டுக்கு வந்து என்னது? டேனுடைய தலைகீழி. So this is equal to 0. அவ்வளோதான். ஸோ நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குது அப்படின்னா cot of sine inverse of 3/5 plus sine inverse of 4/5 this is equal to 0. So இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.